நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரம் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எடுத்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான், சுக்கிரன் மற்றும் புதன் மூன்று கிரகங்கள் இருக்குது. ரிஷப ராசியில் குரு பகவான், கன்னியில் வந்து கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும். சந்திர பகவான் இந்த வாரத்தில் மீன ராசி ரேவதி நட்சத்திரத்திலிருந்து மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம் வரலும் போகிறார். இந்த வாரத்தில் வந்து பார்த்தேனால் மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த நான்கு ராசிகளை கடந்து போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்க்கும்பொழுது ஆறாம் தேதி அன்னைக்கு எடுத்தேலையானால் ஆறாம் தேதி அன்னைக்கு இந்த வாரத்தில் ரமண மகரிஷியினுடைய ஆராதனை, ரமண ஆசிரமம் திருவண்ணாமலையில் மிகவும் பிரசித்தி. அங்கே வந்து அவருடைய ஆராதனை நடக்கிறது. எட்டாம் தேதி அன்னைக்கு அமாவாசை, சித்திரை அமாவாசை. பத்தாம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா இந்த வருஷத்தினுடைய அக்ஷய திருத்தியை அப்படின்னு சொல்லக்கூடிய வளரும் நாளில் வளர்பிறையில் வரக்கூடிய மூன்றாம் நாள், சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய மூன்றாம் நாள் அக்ஷய திருதியைன்னு கொண்டாடுறோம். இந்த அக்ஷய திருதியை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா பத்தாம் தேதி என்னைக்கு வருது? பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வாட்டி வந்து வெள்ளிக்கிழமையில் வருது. பத்தாம் தேதி அன்னைக்கு அக்ஷய திருதியை எது வாங்கினாலும் வளரும், தானம் கொடுத்தாலும் வளரும், அது அதனுடைய புண்ணியங்கள் மிகவும் அதிகமாகும்னு சொல்லக்கூடியது. இந்த அக்ஷய திருதியையில் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அதாவது தங்கம் வாங்குறாங்க நிறைய பேர், அதாவது பைசா வச்சுன்னு இருக்கவா. பொதுவாகவே ஒரு என்ன சொல்கிறது, துவரம்பருப்பு, அரிசி, வெல்லம் இந்த மூன்று விஷயங்கள் வாங்கினோம்னாலே ரொம்பவும் நல்லது. வீட்டுக்கு சுபிக்ஷம் ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திற்கும், அதாவது உணவுக்கு தட்டுப்பாடோ பொருளுக்கு தட்டுப்பாடோ அந்த வீட்டில் இருக்காது. அதனால் புதிய விஷயங்கள் வாங்கணும், சாப்பிடக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கணும். அடுத்தவர்களுக்கு தானம் செய்யக்கூடிய கா செய்கிறது மூலியமாக உங்களுக்கு தானத்தினுடைய அதாவது புண்ணியங்கள் அதிகமாக பெருகக்கூடிய காலகட்டம். அக்ஷய திருத்தியையில் பார்த்தோம்னா அக்ஷய பாத்திரம் கிடைச்சதாக சொல்லக்கூடிய காலகட்டம். இந்த அக்ஷய திருத்தியையில் எந்த ஒரு புதுசு வாங்கி வாங்கினாலும் அடுத்தவர்களுக்கு தான தர்மம் செய்தாலும் மிகவும் ஏற்றமாக இருக்கும். இந்த வாரத்தில் வந்து ராமானுஜர் ஜெயந்தி, திருவாதிரை நட்சத்திரம், சித்திரையில் வரக்கூடிய ஆதிரை நட்சத்திரம் இந்த வாரம் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு திருவாதிரை. ஸ்ரீபெரும்புதூரில் மிகப்பெரிய ஏற்றத்தோடு இருக்கும். அவர் பிறந்த பிறந்த ஊர் வேறு, அதனால் வந்து ஏற்கனவே ஆயிரத்தி ஆயிரம் ஆண்டுகள்லாம் கடந்து அவருடைய புகழ் போயின்னு இருக்கு. இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் யார் யாருக்குன்னு பார்த்தாலேயானால் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கா இந்த வாரம் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் எப்படி இருக்கு? கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் புத பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கார். மறைந்த புதன் நிறைந்த கல்வியை கொடுப்பார். அதனால் கவலைப்பட தேவையில்லை. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா மறைந்த இடத்தில் புதன் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். பன்னெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைஞ்சு போகிறார். அதாவது சூரிய பகவான் மறைந்து உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக வெளிநாட்டுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவாளுக்கெல்லாம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கும். எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஒரு பெரிய மாற்றங்கள் வரும். மறைந்த இடத்துலேருந்து பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லேண்டு ரியல் எஸ்டேட்டில் வந்து திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எதிர்பாராத இடத்துலேருந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வந்ததுலேருந்து உங்களுக்கு எல்லாமே ஏற்றமான காலமாக அமைய போகிறது. குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல வந்து உங்களுடைய ராசியை பார்க்கறது பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக ராசியில் கேது இருந்தாலும் உடல் நலத்தில் கொஞ்சம் பெட்டர்மெண்ட் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சுக்கிர பகவான் ஒன்பதாம் அதிபதி இன்னும் சொல்லக்கூடியவர் ஒம்போதுக்கு பன்னெண்டாம் இடத்துல போகிறதுனால கண்டிப்பாக தந்தையுடன் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ரெண்டாம் இடத்து அதிபதியும் எட்டாம் இடத்துல போகிறதுனால பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. இருந்தாலும் பேச்சில் ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா பணவரவு ஏன் வரும்னு சொல்லணும்னா எட்டாம் இடத்துலேருந்து சுக்கிர பகவானே தன் வீட்டை பார்க்கறது பெரிய விசேஷம். தந்தைக்கும் மகனுக்கும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் அதிபதி ஒம்போதுக்கு பன்னெண்டில் இருக்கார். அதுவும் ச சூரியனும் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக பிரச்சனைகள் தந்தைக்கும் மகனுக்கும் இருந்துகிட்டே இருக்கும். வாக்குவாதங்கள் அதிகமாக இருக்கும். வாக்குவாதங்களை கொஞ்சம் விட்டு விலகி போகிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான், அதாவது பதினொன்றாம் அதிபதி, இந்த வாரம் பார்த்தாலேயானால் சம சப்தமத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். ஏழாம் இடத்துல ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் ஆறாம் தேதி சாயந்தரம் ஒரு நாலரை மணி வரலும் சப்தமத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் புதுசாக வந்து கம்யூனிகேஷன் பாவம், அதை தவிர வந்து ஐடி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவா, பாட்டு கலைத்துறையில் இருக்கிறவா, சினிமா படத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் எட்டாம் இடத்துல போகிறது சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலத்தில் வந்து சந்திர பகவானை பொறுத்தவரையிலும் சந்திராஷ்டம காலத்தில் இருக்கும்பொழுது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது எட்டாம் தேதி மாலை எட்டரை மணியிலிருந்து பதினொன்றாம் தேதி அதிகாலை ஒரு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. குருச்சந்திர யோகம் அமையிறது. குருச்சந்திர யோகம் அமையிறது ரொம்பவும் விசேஷம். ஒன்பதாம் இடத்துல பதினொன்றாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதால் நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் வெற்றி பெறும். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு படிக்க போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு அவங்களுக்கு இந்த இது பர்மனன்ட் ரெசிடென்ட்ஷிப்பு, இது பிஆர் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாட்டி இந்த வாரத்தில் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் பத்தாம் இடத்துல போகக்கூடிய காலகட்டத்தில் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் லாபம் கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா பதினொன்றாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால. இதை தவிர பத்தாம் இடத்துல சந்திர பகவான் பதினொன்றாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி காலை ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஆனால் தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போட வேண்டிய காலகட்டமாக வரும். பொதுவாக இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த கன்னியா ராசிக்காரர்கள், அதுவும் வந்து சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் சைடில் இருக்கிறவங்க, communication two G three G இந்த மாதிரியான கணக்கு எழுத்தாளர்கள், கணக்கச்சர்கள், அதை தவிர தட்டச்சு பயிற்சியாளர்கள், அதை தவிர ல இந்த லைப்ரரி மெயின்டெனன்ஸ் பண்ணுறவங்க, டேட்டா மேட்ரிக்ஸு, அதை தவிர இந்த எக்கனாமிக்ஸ், காமர்ஸ், அக்கௌண்டன்சி படிக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த வாரத்தில் இந்த கன்னியாராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானை போய் சேவிச்சுட்டு அருகம்புல் மாலை ஒரு தரம் போட்டுட்டு வர ஒம்பது சுற்று சுற்றி ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த பிரச்சனையும் வரக்கூடிய பிரச்சனையிலிருந்தும் நல்ல ஒரு விடுதலை கிடைக்கும் அப்படின்றத சொல்கிறேன்.